ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உன்மடி சேர்ந்தால் அத்தியாயம் நாற்பத்தி ஒன்று, இறுதி அத்தியாயம். நைதிகையின் வளைகாப்பு சென்னையில் உள்ள மண்டபத்தில் கோலாகலமாக நடந்தது. ஆம், என்னதான் குடும்பம் இன்று ஒன்றாக சேர்ந்தாலும் அன்று ரிசப்ஷனுக்கு வரமாட்டோம் என்று ஒதுங்கி சென்றவர்கள் தானே இவர்கள். எனவே அன்றைய ஊடகங்கள் இதை பெரிய விஷயமாக பேசினார்கள். அதே ஊடகங்கள் இன்று ஸ்ரீ குரூப்ஸ் நிறுவனத்தாரின் குடும்ப விழா களை கட்டுகிறது, குடும்பத்தார் சந்தோஷமாக பங்கேற்றார்கள் என்று சொன்னாலும் எதிரில் எதிர்க்கட்சி ஊடகத்தார் ஸ்ரீ குரூப்ஸ் நிறுவனம் கடனில் தத்தளித்து மூழ்க இருந்தபோது அதை தன் பண பலத்தால் சம்மந்தி வீட்டாருக்கு மீட்டு கொடுத்தவர் முன்னாள் அமைச்சர் கார்த்திகேயன். ஆனால் இந்த குறுகிய காலத்தில் எப்படி ஸ்ரீநித்தியனால் என்என் குழுமத்தின் சிஇஓவாக மாற முடிந்தது? அங்கே அவர் எடுப்பதுதான் முடிவு என்ற நிலையை பார்க்கும்போது ஏதோ இதில் வேறு விஷயம் இருப்பது போல் தெரிகிறது என்று கொளுத்தி போடவும் செய்தார்கள். இப்போதெல்லாம் இந்த மாதிரி செய்திகளை அதிகம் குடும்பத்தார் பொருட்படுத்துவது இல்லை. காரணம் அவர்களுக்கே தெரியும், நைதிகை பெரிய அரசியல் குடும்பத்து பெண். ஏதோ காரணத்தால் அவளை தன் மகள் என சொல்ல முடியலை. ஆனால் அவளுக்கும் அவள் குடும்பத்தாருக்கும் அவள் சொத்துக்களை பராமரிப்பதற்கும் சரியான நேர்மையான விசுவாசிகளை விசுவாசியான ஆட்களை வைத்துள்ளார்கள். அதை தோண்டி துருவ இவர்களும் விரும்பலை. எனவே இயல்பாக நைதிகையை ஏற்றுக்கொண்டார்கள். நைதிகைக்கு வைரம், பிளாட்டினம், தங்கம், நவரத்தினங்கள், ஒயிட் கோல்டு, ரோஸ் கோல்டு இவற்றால் ஆன வளையல்கள் பூட்டி சிறப்பாக வளைகாப்பு செய்தார்கள். நித்யன் அவளை தன் உயிராக நினைத்தான். இந்த அளவு அவன் அவள் மீது பைத்தியமாக மாறுவான் என்று யாராவது முன்பு சொல்லியிருந்தா சிரித்திருக்கிறான். ஆனால் நடந்தது அதுதான். நைதிகை கணவனிடம் நிறைய நிறைய எதிர்பார்த்தாள். அவன் மீது அவனுடைய அவளுடைய அந்த எதிர்பார்ப்பு அளவு கடந்தது. எப்பவுமே எதிர்பார்ப்பு அதிகமாகும் போது ஏமாற்றமும் அதிகமாகும். அப்படித்தான் ஆரம்ப கால கட்டத்தில் நைதிகை கணவனிடம் எதிர்பார்த்து ஏமாந்து போனாள். அதனால் விரக்தியும் அடைந்தாள். ஆனால் அவர்கள் ஒன்றாக சேர்ந்து வாழ்ந்த பிறகு அவள் நித்தியனின் அன்பை புரிந்து கொண்டாள். அவ அவன் எப்போதுமே தன் அன்பை வெளியே வாய்விட்டு சொல்ல மாட்டான். ஏன் குடும்பத்தார் முன்னிலையில் பெரிதாக காட்டிக்க கூட மாட்டான். ஆனால் அவளை அவனின் ஒவ்வொரு செயலும் அவளுக்கான தேடல் இருக்கும். ஒரு முறை அவளிடம், உன் மனதில் என்கிட்ட என்ன கேட்கணும் என்று தோணுதோ கேட்டுவிடு. இவர் இவர் கணவர், இவர்கிட்ட இதெல்லாம் நம்ம கேட்கக்கூடாது அப்படின்னு எல்லாம் நினைக்காத.
கணவனோ மனைவியோ தனித்தனி மனிதர்கள். அவரவர்களுக்கான குணமும் தனிப்பட்ட கருத்துக்களும் இருக்கும். அதை மற்றவர் புரிந்து கொள்ளணும். அதற்காக வாயை மூடிக்கொண்டு உணர்வுகளை காட்டாமல் இருந்தால் புரிந்து கொள்ள முடியாது. அதனால உன்னுடைய ஆசைகள் ஏக்கங்கள் அனைத்தையும் என்கிட்ட சொல்லு. முடிந்தவரை அதை நான் நிறைவேற்றுவேன் என்றான். அதன் பிறகு அவள் தயங்குவாளா என்ன? வரிசையாக பட்டியல் போட்டுவிட்டாள். அவ்வளவுதான். அதை கேட்டு நித்தியன் அதிர்ந்துதான் போனான். இப்படியெல்லாம் கூட ஒரு பெண்ணுக்கு ஆசை வருமா? என்னடா இது என்று அவன் முதலில் திகைத்தாலும் அதன் பிறகுதான் அவள் வளர்ந்த சூழ்நிலையை புரிந்த புரிந்து கொண்டான். ஐயோ என்று இருந்தது. இதனால் தான் பெரியவர்கள் இக்கரைக்கு அக்கறை பச்சை என்று சொன்னார்கள் போல. எதையுமே அருகே இருந்து பார்க்கும்போதுதானே உண்மை நிலை புரியும். அப்படித்தான் இருந்தது. காலையில் எனக்கு முத்தம் கொடுத்து எழுப்பணும், அப்புறம் எனக்கு சாப்பாடு ஊட்டி விடணும், நான் என்ன ட்ரெஸ் போடணும் எனக்கு அப்படின்னு எனக்கு எது எனக்கு நல்லா இருக்கும் என்று பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கி கொடுத்தா மட்டும் பத்தாது, வெளியே போகும்போது எனக்கு எனக்கு போட ட்ரெஸ் செலக்ட் பண்ணி கொடுக்கணும். உங்களுக்கு தலை தேய்ச்சி விட தெரியுமா? தெரியாதே. அப்போ விடுங்க, நானே இப்போ பழகிக்கிட்டேன். என்னோட ஹேர் ஸ்டைல் நல்லா இருந்தால் நல்லா இருக்கா, பிடிச்சிருக்கா, இப்படி பண்ணு அப்படி பண்ணு அப்படின்னு கமெண்ட் கொடுக்கணும். என்னை வாரம் ஒரு நாளாவது எங்கேயாவது கோவில், இயற்கை காட்சிகள் உள்ள இடம், இப்படி நமக்கு பிடித்த இடங்களுக்கு கூட்டி போகணும். நமக்கு பிள்ளைகள் பிறந்தாலும் என்னை தான் நீங்கள் அதிகமாக கொஞ்சணும். குட்டி குட்டியாக கிஃப்ட்டு கொடுக்கணும். அது என்னது குட்டி குட்டியாக கிஃப்ட்டு? அதுவா, சும்மா கிஃப்ட் என்ற பெயரில் நகை, பட்டுப்புடவை, சொத்து, வீடு இப்படியெல்லாம் கொடுக்கக்கூடாது. ரொம்ப சிம்பிளாக இருக்கணும், ரொம்ப டச்சிங்காகவும் இருக்கணும். அது என்னடி என்று அவன் குழம்ப, சிம்பிளாக சொல்கிறேன். நம்ம தோட்டத்தில் பூத்த ஏதோ ஒரு பூவை கொடுக்கலாம், இல்லை நான் அப்படியே உருகி போகிற மாதிரி ஒரு முத்தம் கொடுக்கலாம். எனக்கு பிடிச்ச ஸ்டோரி புக்ஸ், எனக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸு, கமர்கட்டு, கடலை மிட்டா, ஜிகர்தண்டா, இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். நீங்கள் அப்பப்போ இப்படி வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்கணும் என்றாள். ஹாத்தாடி, ரொம்ப பெரிய ஆசை தாண்டி. சட்டுன்னு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுக்க முடியாத பொருளாக தாண்டி கேட்குற, ரொம்ப சிரமம். ஆனாலும் என் பொண்டாட்டிக்கு பிடிச்சதை வாங்கி கொடுப்பேன் என்றான். குழந்தை உண்டாகும் வரை தினம் ஒரு விஷயம் அவள் ஆசைப்படுவதை செய்வான். இருக்கவே இருக்கு. இறுக்கி அணைத்து ஒரு முத்தம் கொடுத்தால் கூட அவள் மகிழ்ந்து போவாளே. அதனால பெரிதாக அவன் மெனக்கெட வேண்டிய அவசியம் இல்லாமலே போய்விட்டது. ஆனாலும் சாந்திமா கிட்ட பேசி அவளுக்கு பிடித்ததெல்லாம் செய்வான். எத்தனை வேலைகள் இருந்த போதும் அவள் தன்னை தேடுவாள் என்று உணர்ந்து வந்து விடுவான்.
அவள் பெரிதாக சுற்றுலா தலங்களுக்கு, பொருட்கள் வாங்கக்கூடிய ஷாப்பிங் மால்களுக்கு போக விரும்ப மாட்டாள். மூணாறு எஸ்டேட்டிற்கும் போய் சாதாரணமாக அங்கே உள்ள மக்களோடு பழகி அவற்றை ரசித்து பார்ப்பாள். மைசூர் எஸ்டேட்டும் அப்படித்தான். மக்களோடு மக்களாய் இருந்து அங்கே உள்ளவற்றை ரசித்து அனுபவிப்பாள். இவனும் அவளுடன் சேர்ந்து கொள்வான். வளைகாப்பு விசேஷம் நேரடி ஒளிபரப்பாக அவள் அம்மாவிற்கு காட்டப்பட்டது. ரொம்ப சந்தோஷப்பட்டார். அதன் பிறகு மிகப்பெரிய மருத்துவமனையை மருத்துவமனையில் அம அனுமதிக்கப்பட்டாள் நைதிகை. அவள் கருவில் இருக்கும் இரட்டை உயிர்களை சிசேரியன் செய்து எடுக்க நாள் குறித்தார்கள். குறித்த நேரத்தில் நித்தியன் நைதிகை தவ புதல்வர்கள் பிறந்தார்கள். மொத்த குடும்பமும் அவர்களை கொண்டாடினார்கள். நித்தியன் மட்டுமே மும்பை கிளம்பினான். மூன்று மாதங்களுக்கு பிறகுதான் மற்ற பாட்டிகளோடு அவர்கள் மும்பை சென்றார்கள். அடுத்த இரண்டு மாதத்தில் இஷானி கோபித்து கொண்டு நண்பனை தேடி இந்தியா வந்துவிட்டாள். இந்தியாவிற்கு வரமாட்டேன் என்று இருந்தவள் வந்துவிட்டாள். அவளை பார்த்ததும் குடும்பத்தார் பயந்துதான் போனார்கள். என்னடா இது, இப்பதான் பொண்டாட்டி பிள்ளை என்று நித்தியன் செட்டிலாகி இருக்கான், இப்ப இவள் ஏன் வந்திருக்கிறா என்ற பயம்தான். ஆனால் நைதிகை பயப்படலை. கணவனுடன் கணவனுடன் வாழும் முன்பே அவன் அவனை பற்றி அவள் சந்தேகப்படலை. இப்போது அவனுடன் ஊனும் உயிருமாக கலந்து போய்விட்டாள். இனி எந்த பயமும் அவளுக்கு இல்லை. அக்கா, ரிலாக்ஸாக இருங்க, மாமா எல்லாத்தையும் பார்த்துக்குவாரு என்றாள். இது தாண்டி எனக்கு வரமாட்டேங்குது. புருஷன் என்ன சொன்னாலும் கேட்டுட்டு போக என்னால் முடியலை. உன்ன மாதிரி இருந்தால் நிம்மதியாக இருந்துடலாம் என்றாள். வேற என்ன, ராகுலுக்கு சரியான வேலை கிடைக்கலை. கிடைக்கலை என்பதை விட இவனுக்கு அடுத்தவர்கிட்ட வேலை செய்ய பிடிக்கலை. முதலாளியா இருந்தவர்களுக்கு இது ஒரு விஷ கஷ்டம். என்ன செய்வது? நித்தியன்தான் அவர்களிடம் உள்ள தொழிலில் அவனுக்கு அனுபவமும் ஆர்வமும் உள்ள தொழிலில் அவனை ஈடுபடுத்தினான். ஆரம்பத்தில் ராகுலுக்கு மற்றவர்களிடம் வேலை செய்ய பிடிக்கலை. பிறகு அவனுக்கு சப்கான்ட்ராக்ட் கொடுத்து தனியாக செய்ய சொன்னான். இது அவன் இது அவனுக்கு பிடித்தது. பிறகு இஷானியை சமாதானப்படுத்தி அவனுடன் அனுப்பி வைத்தான். இந்தியாவிற்கு வரமாட்டேன் என்றவள் இன்று கணவனுக்காக இந்தியாவிலேயே செட்டிலானாள். ராகுலின் குடும்பத்தார்களுக்கு இது நிறைவாக இருந்தது. கார்த்திகேயன் இப்போது அரசியலிலிருந்து ஒதுங்கி இருந்த இருந்தார். திவ்யேஷ் தான் எம்எல்ஏவாக இருந்தான். அவனுடைய காதல்தான் இப்ப பெரும் சிக்கலாக வந்து நின்றது. அரசியல்வாதிகள் அதிகம் ஜாதி பார்ப்பார்கள். ஏனென்றால் அப்பத்தானே அவங்க ஜாதிக்காரன் ஓட்டு விழுகும். அதே அரசியல்வாதி கட்சியின் தலைமைக்கு வேண்டிய பெரிய அரசியல் செல்வாக்கு உள்ளவர்களுடன் திருமண உறவும் வைத்துக் கொள்வார்கள். இதுவும் சகஜம்தான். திவ்யேஷ் அப்படித்தான் ஒரு மூத்த அரசியல்வாதியின் பேத்தியை காதலித்தான். ஆனால் அவர்கள் வீட்டில் ஒத்துக்கலை. அந்த பெண்ணும் இவனுக்கு ஓகே சொல்லவும் இல்லை, வேண்டாம் என்று சொல்லவும் இல்லை. இந்த பிரச்சனை கார்த்திகேயனிடம் வந்தது. மகனை திட்டினார். ஒரு எம்எல்ஏ பண்ற காரியமாடா இது என்று திட்டினார். அப்ப அப்பா, காதல் தான் முன்னாடி வந்தது, எம்எல்ஏ பதவி பின்னாடி தான் வந்துச்சு. அவளுக்காக எம்எல்ஏ பதவியை விட முடியாது, பதவிக்காக அவளையும் விட முடியாது என்றான். என்னடா பேச்சு இது, மாவுலையும் சேராம பணியாரத்திலையும் சேராம என்ன பேச்சு இது என்று அவர் கடிந்து கொள்ள ரபினேஷ் மூலம் விஷயம் நித்யன் காதுக்கு போனது. மாமாவிடம் பேசினான். அப்போதுதான் தெரிந்தது அந்த அரசியல்வாதி குடும்பம் நைதிகையின் அம்மாவிற்கு மிகவும் வேண்டிய குடும்பம் என்று தெரிந்தது. திவ்யேஷ் கிட்ட பேசினான். பொண்ணு ஒன்றும் உனக்கு ஓகே சொல்லலையேடா. ஆமா, ஆனா நான் வேண்டாம்னு சொல்லவும் இல்லையே. அப்புறம் என்ன, எனக்கு நம்பிக்கை இருக்கு என்றான். சரி, பேசி பார்க்கிறேன் என்றவன் மாமியாரிடம் தனிப்பட்ட முறையில் பேசினான். அவரும் திவ்யேஷ் பற்றி விசாரித்தார். கார்த்திகேயனை பற்றி நன்றாக தெரியும். ஆனால் அப்பாவை வைத்து பிள்ளையை எடை போட முடியாதே. அவருக்கு தகவல் வந்த பிறகே நான் பேசி பார்க்கிறேன் என்றார். ஒரு வருடம் கழித்து மிகப்பெரிய அந்த திருமண மண்டபம் கோலாகலமாக இருந்தது. இரண்டு பெரிய அரசியல்வாதிகளின் குடும்பங்களின் குடும்பங்கள் சம்மந்தியாகும் போது இயற்கை இதெல்லாம் இருக்கத்தானே செய்யும். தன் ஒன்றரை வயது மகன்களுடன் மண்டபத்தில் ஓடியாடிக்கொண்டு இருந்தாள் நைதிகை. அவளை பார்க்க நித்தியனுக்கே பாவமாக இரு பாவமாகத்தான் இருந்தது. அவன் மகன்களின் வாழ்த்தனம் அப்படி. ரெண்டு பேரையும் பார்த்து கொள்ள தனித்தனி ஆள் போட்டிருக்கிறான். ஆனாலும் நைதிகை மகன்களை அப்படி விட்டுவிட மாட்டாள். தன் கண் பார்வையிலேயே வைத்திருப்பாள். பெண் பெண்ணழைக்க போகணும் என்று மகிமா ஏக ஆர்ப்பாட்டத்துடன் கிளம்பினாள். வேதிகாவும் அவளும் பல உறவு பெண்களுடன் சென்றார்கள். ஆனால் பெண்களின் வீட்டிற்குள் பெண் வீட்டாரின் வீட்டிற்குள் சென்றதும் கேட்ட முதல் கேள்வியே நைதிகை வரலையா என்றுதான். மகிமாவுக்கு முகம் சுருங்கி போனது. பின்னே நைதிகை வேண்டாம் என்று அவளும் மோகனாவும் வெறுத்து ஒதுக்க ஒதுக்க இவளுக்கும் அந்த குடும்பத்துக்கும் உள்ள பிணைப்பு இன்னும் இறுகிக் கொண் இறுகிக் கொண்டே போகிறி போகிறதே. இதை எவ்வளவு முயன்றும் அவர்களால் தடுக்க முடியலை. இதோ இந்த திருமணம் அவளால் தான் நடக்கிறது. அவளும் நித்தியனும் சென்று திவ்யேஷிற்காக பெண் கேட்டதால் தான் அந்த அரசியல்வாதியின் குடும்பம் ஒத்துக்கொண்டது. அதற்கு காரணம் நைதிகையின் அம்மா, அவருடைய சப்போர்ட். இந்த திருமணம் நடந்தால் நைதிகைக்கு மேலும் சப்போர்ட் கிடைக்கும் என்று பேசி அவர்களை சம்மதிக்க வைத்தார். அவர்களும் அதற்காகவே தான் அவர்களும் தங்களின் பிள்ளைகளுக்கும் நைதிகைக்கும் உள்ள தொடர்பு இன்னும் வலுப்படும், அடுத்த தலைமுறைக்கும் போகணும் என்றுதான் ஒத்துக்கொண்டார்கள். எப்படி என்று சொல்லாமல் இந்த திருமணம் நித்தியன் நைதிகையால் தான் நடக்கிறது என்று சொல்லவும் அம்மாவுக்கும் மகளுக்கும் கோபம். இப்படி ஒரு கல்யாணம் உனக்கு தேவையாடா என்று மோகனா திவ்யேஷிடம் கேட்க, தேவைதான் தாயே, நைதிகையால் தான் அப்பாவிற்கு அரசியலில் செல்வாக்கு கூடியது. எனக்கும் அந்த செல்வாக்கு வேண்டும். அதைவிட முக்கியமா எனக்கு என்னோட காதலி வேணும். உங்களுக்கு என்ன, நாங்க பிள்ளைகள் சந்தோஷமா இருக்கிறது தானே உங்களுக்கு வேணும் என்று கேட்க மோகனாவால் இல்லை என்றா சொல்ல முடியும்? முகத்தை திருப்பி கொண்டு போய்விட்டார். பெண்ணழைப்பு முடிந்து மற்ற சடங்குகள் தொடங்கி இரு தொடங்கி இறுதியாக திவ்யேஷ் தன் மனம் கவர்ந்தவளின் கழுத்தில் இரண்டு முடிச்சு போட பின்னாடி நின்ற மகிமா மூன்றாவது முடிச்சை போட்டாள். நைதிகை விளக்கை பிடித்து கொண்டு நின்றாள். அந்த வீட்டில் அவளுக்கு மறுக்கப்பட்ட பல உரிமைகளை இந்த திருமணம் பெற்று கொடுத்தது. பல மாநில மத்திய அரசியல்வாதிகள் வந்து மணமக்களை வாழ்த்தி சென்றார்கள். அப்படித்தான் உள்ளே தன் பிஏ மற்றும் பாதுகாப்பு பாதுகாப்பு ஆட்களுடன் உள்ளே வந்தார் நைதிகையின் அம்மா. அவரை கண்டதும் பல அரசியல் தலைவர்கள் வாயடைத்து போனார்கள். இவர் பெண் சிங்கமாச்சே. பெண் வீட்டார் அவரை உரிமையோடு அரவணைத்து கொண்டார்கள். பல அரசியல்வாதிகளுக்கு இது ஆச்சரியத்தை கொடுத்தது. நித்யன் இயல்பாக சென்று பேசினான். தன் குடும்பத்தாரை அறிமுகப்படுத்தினான். நைதிகைதான் அவரை ஆச்சரியமாக பார்த்தாள். என்ன குட்டிமா, என்ன பார்க்கிற என்று தன்னையறியாமல் அவர் கேட்க ஒரு நிமிடம் நைதி நைதிகையின் உடல் நடுங்கியது. சிறு வயதில் தன்னை குட்டிமா என்று கொஞ்சும் தாயின் கலங்கலான உருவம் ஞாபகம் வந்தது. அம்மா என்று தன்னையறியாமல் சொல்ல, ஆமா அம்மாதான், ஆமா அம்மாதான், உனக்கு மட்டுமில்லை அவங்க ஊரில் எல்லாருக்குமே அவங்க அம்மாதான் என்று நித்தியன் பேசி சூழ்நிலையை சமாளித்தான். ஏனென்றால் இதெல்லாம் நடந்தது பெண் வீட்டார் இருந்த பெரிய தனி அறையில்தான். என்றாலும் நித்தியன் குடும்பம் மற்றும் சில பெண் வீட்டு ஆட்கள் இருந்தார்களே. அவரும் புரிந்து கொண்டு, ஆமாமா எனக்கு நித்தியனை தெரியும், உன்னை இப்பத்தான் பார்க்கிறேன், எங்கே பிள்ளைகள் என்று கேட்டு இரு பேரன்களையும் தூக்கி உச்சி குளிர்ந்து உச்சி முகர்ந்து இருவருக்கும் வைர வைரங்கள் பதித்த செயின் போட்டார். மணமக்களுடன் மேடையில் போட்டோ எடுத்துக்கொண்டார். தனி அறையில் மகள், மருமகன், பேரன்களுடன் சில புகைப்படங்களை எடுத்துக்கொண்டார். சிலருடைய வாழ்க்கை இப்படித்தான். ஊருக்கு ஆயிரம் செய்தாலும் தன் சொந்த குடும்பத்தோடு இருக்கும் கொடுப்பினை கிடைக்கிறது இல்லை. அனைவரிடமும் விடைபெற்று சென்றார். போகும்போது தன் கண்களால் மகளையும் பேரன்களையும் முடிந்தவரை அள்ளிக்கொண்டுதான் சென்றார். திருமணம் நன்றாக முடிந்தது. நித்தியன் மணமக்களுக்கு விலை உயர்ந்த வெளிநாட்டுக்காரை பரிசளித்தான். என்னடா சின்ன மச்சான ஓவரா கவனிக்கிற என்று ரபினேஷ் கேலி செய்தான். அவர்கள் மூவரின் நட்பும் என்றும் போல் தொடர்ந்தது. கார்த்திகேயனுக்கு மனநிறைவாக இருந்தது. பண தேவைக்காகத்தான் அந்த சின்ன பெண் குழந்தையை தூக்கி வந்து வளர்த்தார். ஆனால் பணம் அதிகமான போது அவள் மீது அவர் கொண்ட பாசமும் அதிகமானது. மகளை நல்லவனிடம் சேர்த்த திருப்தி அவருக்கு. இந்த திருமணத்தால் பல வருடங்களுக்கு பிறகு அம்மாவும் மகளும் பார்த்து கொண்டார்கள். அதுவும் அவருக்கு மன மன நிறைவை கொடுத்தது.
அவ்வப்போது மகிமா முகத்தை திருப்பிக் கொண்டாள். அண்ணன்கள் ஏதாவது பரிசு கொடுத்து அவளை சரி கட்டினார்கள். என்ன செய்வது, அந்த பொருளுக்குத்தான் அவள் மயங்குகிறாள். அவர்களின் அன்பு அவள் கண்களுக்கு தெரியலை. நைதிகையை பார்க்கும் போதெல்லாம் மகிமாவிடம் பாசமாகவே நடந்து கொண்டாள். இரவு நேரம் மகன்கள் மகன்கள் சுமங்கலி பாட்டி தாத்தாவுடன் படுத்துக்கொள்ள நைதிகை கணவனை பார் பார்த்து அவங்க என் அம்மாவா என்று கேட்க, பரவாயில்லையே கண்டுபிடிச்சிட்டியே, ஆமா உன் அம்மாதான் என்றான். அவ்வளவுதான். நைதிகை பொங்கி பொங்கி அழுதாள். அவளை தன் மடி சாய்த்து அவள் தலைகோதி அமைதியாக அவளை அளவிட்டான். எவ்வளவு துக்கம் துயரம் இருந்தாலும் ஒருத்தரால் எவ்வளவு நேரம் அழ முடியும்? ஒரு வழியாக அழுது முடித்தவள் அவன் மடியில் சாய்ந்து அவன் இடுப்பை கட்டிக்கொண்டு, உங்களுக்கு எப்படி தெரியும் என்றாள். அவன் அவள் அம்மா பற்றி அப்பா பற்றி அவர்கள் வாழ்க்கையில் நடந்தது என்று அனைத்தையும் சொன்னான். அப்ப நான் அவங்களை திரும்ப பார்க்க முடியாதா என்று அவள் ஏக்கத்தோடு கேட்க, தெரியலை, திவ்யேஷ் மாமனார் குடும்பத்தில் இப்படி ஏதாவது பெரிய விசேஷம் நடக்கும்போது பார்க்கலாம். காலம் இதற்கு என்ன முடிவு வச்சிருக்கோ தெரியலை. ஆனால் உனக்கு அம்மா அப்பா கணவன் நண்பன் எல்லாமே நான் தான் என்றான். ம் ஆமாம், உங்க மடி சேர்ந்தால் போதுமே, எனக்கு எல்லா உறவுகளும் கிடைத்த நிம்மதி வந்துவிடும் என்றாள் நைதிகை. அவள் அம்மாவோடு அவர்கள் எடுத்துக்கொண்ட புகைப்படம் லேமினேட் செய்யப்பட்டு அவர்கள் அறையில் மாட்டினான். அதற்குள் வந்துருச்சா எப்படி என்று ஆச்சரியமாக நைதிகை கேட்க, அதெல்லாம் அப்படித்தான். என் நதி இப்படி ஆச்சரியமா பார்க்கும்போது இந்த கண்கள் விரியும் அழகை பார்க்கத்தான், இந்த குண்டு கன்னத்தில் இப்படி முத்தமிடத்தான் என்று அவன் முத்தமிட அவளுக்கு வெட்கம் வந்துவிட்டது. அவன் மடியிலேயே முகம் புதைத்து கொண்டாள். ஏய், இது சீட்டிங் டி, எனக்கு நான் ஆசைப்பட்டதை கொடுக்காமல் ஏமாத்தலாமா? ப்ளீஸ் டி ப்ளீஸ் டி என்று அவள் முகம் தூக்கி கொஞ்சி தன் ஆசை தீர கொண்டாடினான். திருமணம் செய்தபோது காதல் இல்லை என்றாலும் முழு மனதோடு விருப்பப்பட்டுத்தான் செய்து கொண்டான். காலமும் காதலும் இப்போது அவர்களை பசை போட்ட மாதிரி ஒட்ட வைத்து விட்டது. இதே காதலுடன் அவர்கள் நீடூழி வாழ வாழ்த்தி விடைபெறு விடைபெறுவோம். நன்றி. சுபலதா. இந்த நாவல் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய நாவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஆனந்த கண்மணி. நன்றி.